Super star தற்பொழுது 2.0 படத்தை நடித்து முடிச்சிருக்காரு. இதனைத் தொடர்ந்து இந்த மாத இறுதியில் இவரோட அடுத்த படத்தில் நடிக்க இருக்காரு. இந்த படத்தை Pa.Ranjith வந்து இயக்குறாரு, தனுஷ் வந்து தயாரிக்கிறாரு. Pa.Ranjith மற்றும் சூப்பர் ஸ்டார் இவங்களோட கூட்டணியில் வெளிவந்த கபாலி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இதனால் இவங்களோட கூட்டணியில் அடுத்ததாக வரப்போகிற இந்த படத்துக்கும் ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ரஜினியும் ரஞ்சித்தும் சேர்ந்து பண்ண போகிற இந்த படத்தின் கதை மும்பையின் பிரபல தாதா ஹாஜி மஸ்தானோட கதைன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில் தாதா ஹாஜி மஸ்தானோட வளர்ப்பு மகன் மிரட்டல் ஒன்று விடுத்திருக்காரு. அதில் என்னுடைய தந்தையின் வாழ்க்கை வரலாறை சரியான முறையில் சித்தரித்து படம் பண்ண வேண்டும், இல்லைன்னா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு சொல்லியிருக்காரு. இந்த கதையில் இப்படி ஒரு பிரச்சனை இருப்பதனால சூப்பர் ஸ்டார் அவர்கள் இதே கதையை தேர்ந்தெடுத்து நடிப்பாரா அல்லது வேறொரு கதையை ரெடி பண்ண சொல்லுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MK cinema.